வணக்கம், welcome to Varnika news channel. ஆப்பிரிக்க கண்டம் இரண்டாக பிளவுபட தொடங்கியிருக்க விஞ்ஞானிகள் இது பற்றி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. டெக்டோனிக் தட்டுகளின் நகர்வு தான் இதுக்கு காரணம்னு சொல்றாங்க. வாங்க இது பத்தி டீடெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கிற east african rift என்ற பிளவு மூலமா இது நடக்குது. இந்த பிளவு ஆண்டுக்கு சுமார் ஜீரோ புள்ளி எட்டு சென்டிமீட்டர் வேகத்தில் விரிவடையுது. இதன் விளைவா சோமாலி மற்றும் நியூபியன் தட்டுகள் விலகி போகுது. இன்னும் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பிளவுக்குள்ள கடல் நீர் புகுந்து ஒரு புதிய ஆறாவது பெருங்கடல் உருவாக வாய்ப்பிருக்குன்னு சொல்றாங்க. சோமாலியா, கென்யா போன்ற நாடுகள் ஆப்பிரிக்காவின் மற்ற பகுதிகளிலிருந்து பிரிந்து ஒரு தனித்தீவு அல்லது புதிய கண்டமா கூட உருவாகலாம். இது ஒரே நாளில் நடக்கிற விஷயம் இல்ல, பல லட்சம் ஆண்டுகள் எடுக்கும்னு விஞ்ஞானிகள் கணிக்கிறாங்க. இந்த பிரம்மாண்டமான பிளவின் தொடக்கம் ஆப்பிரிக்காவில் உள்ள அபார் முக்கோணம் என்ற ஒரு இடத்தில் இருக்கு. இது அரபு தட்டு, சோமாலியா தட்டு மற்றும் நூபியா தட்டு ஆகிய மூன்று வெவ்வேறு புவித்தட்டுகள் சந்திக்கும் இடம். கிழக்கு ஆப்பிரிக்க பிளவு மண்டல அமைப்புக்கு இரண்டு முக்கிய பிரிவுகள் உள்ளன. கிழக்கு பிளவு என்பது எத்தியோப்பியா மற்றும் கென்யா வழியாக போகுது. அங்கே எரிமலை செயல்பாடுகள் ரொம்ப அதிகம். மேற்கு பிளவு என்பது உகாண்டா முதல் மாலாவி வரை ஒரு வளைவு போல நீளுது. இங்கேதான் ஆழமான பெரிய ஏரிகள், அதாவது தங்கனீகா ஏரி மற்றும் மாலாவி ஏரி ஆகியவை இருக்கு. சோமாலியா மற்றும் நூபியா தட்டுகள் ஒவ்வொரு வருடமும் சுமார் ஆறு முதல் ஏழு மில்லிமீட்டர் அளவுல விலகி போகுது. இது ஒரு மனிதனின் நகம் வளரும் வேகத்தை விடவும் ரொம்பவும் குறைவுதான். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு எத்தியோப்பியாவில் இருக்கிற அப்பார் பகுதியில சில வாரங்களுக்குள்ளேயே அறுபது கிலோமீட்டர் நீளத்துக்கு பத்து மீட்டர் ஆழத்தில் ஒரு திடீர் பிளவு உருவாச்சு. இந்த மாதிரி நிகழ்வுகள் பிளவுபடும் வேகத்தை நிறைய துரிதப்படுத்த வாய்ப்பிருக்கு. பிளவு நிறைவடைந்த பிறகு அங்கே கடல் நீர் புகுந்து உருவாகும் புதிய கடலுக்கு இன்னும் எந்த அதிகாரப்பூர்வமான பெயரும் வைக்கப்படவில்லை. இந்த பிளவின் காரணமா ஆப்பிரிக்காவின் கொம்பு என்று அழைக்கப்படும் கிழக்கு பகுதி, அதாவது சோமாலியா, கென்யாவின் சில பகுதிகள், எத்தியோப்பியா மற்றும் தான்சானியா ஆகியவை பிரிந்து ஒரு புதிய கண்டமாகவோ அல்லது பெரிய தீவாகவோ மாற வாய்ப்பு இருக்கு. இந்த பிளவு முழுமையடையும் போது தற்போது நிலத்தால் சூழப்பட்ட நாடுகளான ஜாம்பியா மற்றும் உகாண்டா போன்ற நாடுகளுக்கு எதிர்காலத்துல புதிய கடற்கரைக்கான வழி கிடைக்கலாம். இது அந்த நாடுகளுக்கு வர்த்தகத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் புதிய வாய்ப்புகளை திறக்கும். இந்த பிளவு ஏற்படுற இடத்துல பூமியின் மேலடுக்கு மற்றும் மேண்டில்லின் மேல் பகுதி மெலிஞ்சு போகுது. மேண்டில்ல இருந்து உருகிய பாறை குழம்பு, அதாவது மாக்மா மேலே வந்து இந்த பிளவுக்கு கீழே படிந்து ஒரு புதிய கடல் மேலோட்டத்தை உருவாக்க தொடங்குது. இதுதான் எதிர்காலத்துல கடல் உருவாக அடிப்படை. கிழக்கு ஆப்பிரிக்க பிளவு மண்டலம்தான் கிளிமஞ்சாரோ, மவுண்ட் கென்யா போன்ற ஆப்பிரிக்காவின் மிக உயரமான மற்றும் பெரிய எரிமலைகள் பலவற்றிற்கு பிறப்பிடம். இந்த பிளவு செயல்முறை காரணமாக அடியிலிருந்து மாக்மா மேலே வருவதனால் தான் இந்த எரிமலைகள் உருவாகின. இந்த கிழக்கு African rift system S உலகின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சுறுசுறுப்பான செயலில் உள்ள பிளவு மண்டலமாகும். இது கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்டிருக்கு. சிரியா முதல் மொசாம்பிக் வரை பரவி இருக்கு. இந்த பிளவுக்கு நடுவுல உருவாகி இருக்கிற பள்ளத்தாக்குகள் தான் செரங்கேட்டி, மசாய் மாரா போன்ற பிரபலமான வனவிலங்கு சரணாலயங்களுக்கு வீடா இருக்கு. இந்த பிளவு உருவாகிய நிலப்பரப்பு தான் இந்த பகுதிகளில் வாழும் விலங்குகளின் பல்வகைமைக்கும் இடப்பெயர்வுக்கும் ஒரு முக்கிய காரணம். இந்த பிளவு மண்டல பகுதிகள் தான் மனித இனத்தின் தொட்டில் என்று அழைக்கப்படுது. ஆதிகால மனிதர்களின் புதைபடிவங்கள், அதாவது ஹோமினின்ஸ், இங்கேதான் நிறைய கிடைச்சி இருக்கு. இந்த பிளவு உருவாக்கிய ஏரிகளும் புல்வெளிகளும் தான் ஆரம்ப கால மனிதர்கள் செழிக்க உதவியது. இந்த பிளவு மண்டலம் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருப்பதால் இந்த பகுதிகளில் நில அதிர்வுகள் மற்றும் பூகம்பங்கள் அடிக்கடி ஏற்படுது. இந்த பூகம்பங்கள் குறைந்த அளவு ரிக்டர் அளவில் இருந்தாலும் இதுதான் தட்டுகள் நகருவதற்கும் விரிசல் ஏற்படுவதற்கும் உள்ள தொடர்ச்சியான ஆதாரமாக இருக்க, இந்த பிளவு பள்ளத்தாக்கு உருவாகும் போது ஏற்பட்ட பிளவுகள் மற்றும் பள்ளங்கள் மூலம் பூமியின் அடியிலிருந்து வரும் நீரூற்றுகள் வெளிவருது. இந்த நீரூற்றுகள் தான் ஆப்பிரிக்காவின் மிக ஆழமான ஏரிகளான லேக் தங்கனிகா மற்றும் லேக் மாலாவி போன்றவற்றுக்கு தண்ணீர் ஆதாரமாக இருக்கு. இந்த ஏரிகள் உலகின் மிக பழமையான மற்றும் ஆழமான நன்னீர் ஏரிகளில் சில. இந்த பிளவு பகுதிகளில் தங்கம், வைரம் போன்ற கனிம வளங்கள் நிறைந்து இருக்கு. அதே போல எரிமலை சாம்பல் காரணமாக இந்த பகுதியின் மண் விவசாயத்துக்கு ஏற்றதாகவும் இருக்கு. ஆனால் அதே சமயம் பிளவு காரணமாக ஏற்படும் நிலச்சரிவுகள் மற்றும் பூகம்பங்கள் இப்பகுதியில் உள்ள உள்கட்டமைப்பு, அதாவது சாலைகள், பாலங்கள் போன்றவற்றுக்கு அச்சுறுத்தலையும் கொடுக்குது. இந்த பிளவு முழுமையடைந்து கடல் உருவாகினால் அது தற்போதுள்ள செங்கடலின் நீளத்தை விடவும் அகலத்தை விடவும் மிக பெரிதாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த புதிய கடலின் உருவாக்கம் உலகளாவிய காலநிலை மாற்றத்திலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பிளவு மண்டலத்தின் பல பகுதிகளில் அரிய உலோகங்கள் மற்றும் புவி வெப்ப ஆற்றல் ஆதாரங்கள் இருக்கிறதை கண்டுபிடிச்சிருக்காங்க. பிளவின் காரணமாக பூமியின் அடியிலிருந்து வரும் வெப்பம் இந்த பகுதிகளுக்கு மின்சாரம் தயாரிக்க ஒரு நல்ல வாய்ப்பை வழங்குது. இந்த புவி தட்டு பிளவு நிகழ்வு ஒரு பில்லியன் ஆண்டுகள் அளவில் ஏற்படும் பூமியின் நிரந்தர மாற்றங்களில் ஒன்று.